Hi guys, welcome to Muppadai Training Academy. So exam date கிட்ட நெருங்கிடுச்சு, நெருங்கி கொண்டே இருக்கிறது நமக்கு. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கக்கூடிய ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கான எக்ஸாம்ஸ்ல இன்னும் உங்களுக்கு இருக்கிறது சாலிடா இருபத்தைந்து நாட்கள் மட்டும்தான், இன்று இல்லாமல். ஓகேவா? இன்னைக்கு இன்னைக்கோட சேர்த்தா இருபத்தாறு. அந்த இருபத்தாறு நீ பார்க்கறதுக்கு இந்த இருபத்தி ஆறு நாளை எப்படி பயன்படுத்த போறன்றது தான் இருக்கு. ஸோ இந்த இருபத்தி ஆறு நாட்களை நல்லபடியா பயன்படுத்தினா கண்டிப்பா அந்த வேலை உனக்கு தான். ஸோ நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ், பயம் வந்துருச்சு. நிறைய பேருக்கு பாதி பேருக்கு அல்லு விட்டுடுச்சு. அதாவது எக்ஸாம் கிட்ட நெருங்க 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 பயம் வந்துருச்சு. பயம் தான் என்ன வரப்போகுது? எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ஈஸியா வந்துருமா? இல்லைன்னா உனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் நீ படிச்ச கொஸ்டின்ஸ் மட்டும் தான் வருமா? ஸோ பயப்படுறதுனால எதுவுமே மாற போறது இல்லை. அது ஏற்கனவே பிரிண்ட் ஆகப்பட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர், என்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கோ அது மாறாத ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்படின்ற மாதிரி மாறிட்டதுக்கு அப்புறம் நீ பயந்து மட்டும் என்ன ஆக போகுது? ஸோ பயமா எனக்கா அப்படின்ற மாதிரி தான் நீ வந்து என்ன பண்ணணும், தைரியமா அந்த கொஸ்டின் பேப்பரை எதிர்கொள்ளணும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு எக்ஸாம் டேட் கிட்ட வந்துருச்சு. அந்த பயமா எனக்கா அவ்வளவுதான். பயம்லாம் இல்லை உனக்கு, நீ தைரியமா கலக்க போற. இந்த தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று சொல்றாங்கல்ல, அந்த தகுதி தேர்விலே பல பேர் தகுதி இல்லாம போன காரணத்தினால தான் இந்த எக்ஸாம் பாதி பேர் கிளியர் பண்றதுக்கு போவோம், கிளியர் பண்ண முடியாம போதே. ஸோ அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு என்ன படிக்கணும், இந்த எக்ஸாம்ஸ்ல நீங்க மெயின் எக்ஸாம்ஸ்ல என்னென்னலாம் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றத ஒரு சின்னதா ஒரு மோட்டிவேஷனோட சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். ஸோ மறக்காம ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஜிகே, காலையில ஜிகே நடக்க போது, மதியம் என்ன நடக்க போகுது, தமிழ் தகுதி தேர்வு நடக்க போது. இதுவே பல முறை பல பேருக்கு இந்த வருஷம் தேர்வுக்கு போறவங்களுக்கு பாரு நிறைய பேருக்கு இதனுடைய நாலேஜ் இல்லாம இருக்கு. ஸோ காலையில நீங்க ஜிகே அப்படின்னு சொல்லும் பொழுது G S part plus psychology part ரெண்டுமே சேர்ந்து பகுதி ஆ மற்றும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பகுதிகளை சேர்த்து இணைத்து தான் எழுத போறீங்க. ஸோ அதற்கான நேரம் வந்து உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் இருக்கு. அந்த இரண்டரை மணி நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிஎஸ் ஃபர்ஸ்ட் கை வச்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம் நீங்க எதுக்கு செலவு பண்ணிடுறீங்க, ஜிஎஸ்கே செலவு பண்ணிடுறீங்க. ரெண்டரை மணி நேரத்துல ஒன்னே முக்கால் மணி நேரம் ஜிஎஸ்கே போயிடுச்சுன்னா பாக்கி இருக்கக்கூடிய முக்கால் மணி நேரம் உனக்கு எதுக்கு ஒதுக்குறீங்க, சைக்காலஜிக்கு ஒதுக்குறீங்க. ஓகேவா? சைக்காலஜிக்கு ஒதுக்குறது வெறும் முக்கால் மணி நேரம் தான் ஒதுக்குறீங்க. அப்ப ஜிஎஸ்க்கே ஒன்னே முக்கால் மணி நேரம் போயிடுச்சுன்னா சைக்காலஜிக்கு முக்கால் மணி நேரத்துல கண்டிப்பா நம்மளால சால்வ் பண்ண முடியுமானா டவுட் தான், டவுட் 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 தான். Because ஒரு ஸ்பீடா போடுறவங்களுக்கு மேபி இந்த முக்கால் மணி நேரம் is more than enough. கொஸ்டின்ஸும் ஈஸியா தான் இருக்கும், சைக்காலஜில ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது. ஆனா நீ பெரும்பான்மையான நேரத்தை ஜிஎஸ்க்கு ஒதுக்கிட்டேன்னா அந்த இடத்துல தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஜிஎஸ்க்கு ஒதுக்கணும் நிறைய நேரத்தை. ஆனா ஃபர்ஸ்டே சைக்காலஜி முடிச்சுட்டுன்னு வச்சுக்கோ, ஏன்னா இது கணக்கு, டக்கு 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 டக்குன்னு கணக்கு போட முடியாது கடைசி முக்கால் மணி நேரத்துல எல்லாம். ஆனா ஜிஎஸ் கடைசி ஒரு முக்கால் மணி நேரத்துல பார்க்கும்போது கூட என்ன பண்ண முடியும் நம்மளால, ஓ கேள்வி படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு ஞாபகம் வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கடைசி நேரத்துல இருந்துச்சுன்னா கூட போட்டுடலாம். ஆனா கணக்குலாம் ஒரு கடைசி நேரத்துல ஒரு இருபது கொஸ்டின் இருபத்தஞ்சு கொஸ்டின் பல்கா சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னால போட முடியாது. ஏன்னா உன்னால ஷேட் பண்ணணும், எல்லாமே இருக்கு ஆப்ஷன்ஸ்லாம். ஸோ அதனால முக்கியமா நீ ஃபர்ஸ்ட் கையை வைக்க வேண்டியது உளவியல். உளவியலை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எதுக்கு போ, ஜிஎஸ்க்கு போ. உளவியலுக்கு நான் ரொம்ப நேரம்லாம் உனக்கு ஒதுக்க சொல்லல, ஒன்னே முக்கால் மணி நேரம்லாம் தேவையில்லை. ஏன்னா உளவியலோட கேள்விகள் மிகவும் சுலபமா இருக்கும். ஸோ நாங்களும் கடைசி ஒரு ரெண்டு வாரம் வந்து ஃபுல்லா உளவியல் வீடியோஸ் உனக்கு போடுறேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு போக உனக்கு உளவியல் அப்ரோச் பண்றதுக்கான ஐடியா மட்டும் இல்லாம ஒரு ஸ்பீடுமே கிடைக்கும். ஸோ அப்படி நீ உளவியலை நீ போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு மணி நேரம் தான் எதுக்கு ஒதுக்கணும்? உளவியலுக்கு ஒதுக்கணும். உளவியலுக்கு எவ்வளவு நேரம் தான் ஒதுக்கணும்? ஒரே மணி நேரம். அப்ப பாக்கி இருக்கக்கூடிய ஒன்றரை மணி நேரத்துல நீங்க எதை படிக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய எண்பது கேள்விகளை படிச்சு புரிஞ்சு ஆன்சரும் பண்ணலாம். அப்ப உளவியலை ஒரு மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்திற்கும் குறைவா முடிக்கிறதுக்கான இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்மளால எளிமையா என்ன பண்ண முடியும், கொஸ்டின் பேப்பரை அசால்ட்டா அப்ரோச்சே பண்ண முடியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் உளவியலுக்கு ஒரு மணி நேரம். எப்பவுமே நீங்க இனிமே போட்டு பார்க்குற ஃபுல் டெஸ்டா இருந்தாலும் சரி, இனிமே நீங்க எழுத போற டெஸ்டா இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரத்துக்குள்ள உளவியலுடைய கதையை முடிக்கிறதுக்கு பாருங்க. அப்பதான் உனக்கு ஜிஎஸ்க்கு நேரமே இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா பண்றதுக்கான வழியை பாருங்க. ஸோ இதுதான் ஒன் ஆஃப் the முக்கியமா நான் சொல்லணும்னு நினைச்ச ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு மணி நேரத்துக்கும் குறைவாக தான் எதை முடிக்கணும்? உளவியல். அப்ப பாக்கி இருக்கக்கூடிய ஒன்றரை மணி நேரத்தை எதுக்கு நீ செலவிடணும்? ஜிஎஸ்க்கு. அப்போ ஒரு மணி நேரத்துல உளவியலை முடிச்சு ஒன்றரை மணி நேரத்துக்கு எதுக்கு ஒதுக்கிடுவேன்? ஜிஎஸ்க்கு ஒதுக்கிடுவேன். அப்ப ஜிஎஸ்ல நம்ம படிச்சு பார்த்து என்ன பண்ணலாம்? ஆன்சர் பண்ணலாம். இது உன்னுடைய டைம் மேனர். நெக்ஸ்ட் உளவியல்ல முதல்ல அட்டன் பண்ண சொன்னேன். அதுக்கு ஒரு ஓஎம்ஆர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டினே உளவியல்ல மார்க் பண்ணக்கூடாது. முக்கியமா புரிஞ்சுக்கோ. உளவியல் எந்த கேள்வி எண்ணுல இருந்து தொடங்க போகுது உனக்கு? எண்பத்தி ஓராவது கேள்வியில இருந்து நூத்தி நாற்பதாவது கேள்வி வரையும் தான் உளவியல். முதல் ஒன்றிலிருந்து எண்பதாவது கேள்வி வரையும் எது? பொது அறிவு ஜிஎஸ். உளவியலை நான் முதல்ல அட்டன் பண்ண சொன்னதுனால என்ன பண்ணுவாங்க? ஓஎம்ஆர்ல முதல்ல இருந்து அட்டன் பண்ணுவாங்க. அது தவறு. கேள்வி என்ன பார்த்து எண்பத்தி ஓராவது கேள்விக்கு நேரம் எண்பத்தி ஓராவது கேள்விக்கான ஆன்சர், எண்பத்தி ரெண்டாவது கேள்விக்கு நேரம் எண்பத்தி ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். இதை பார்த்து பண்ணுங்கம்மா. ஏன்னா ஓஎம்ஆர் ஷேடிங் தான் அடுத்த கட்ட மிஸ்டேக் நீங்க பண்றது. ஏன்னா அந்த உள்ள ஏற்படக்கூடிய ஒரு உத்வேகம் உனக்கு முதல் எண்பத்தி ஓராவது கேள்விக்கு பதில் பார்த்த உடனே தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவசரத்துல தூக்கி போய் ஒன்னாவது கேள்வி மார்க் பண்ணிடுறது. அந்த உத்வேகம்லாம் அடக்கி வச்சுக்கோங்க. எக்ஸாம் டைம்ல உனக்குள்ள இருந்து பொங்கக்கூடிய சிங்கம், சிறுத்தை, புலி எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு அழகா ஆன்சர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கையில தான் இருக்கும். ஓகேவா? சோ அதனால ரொம்ப வரி பண்ணிட்டு அவசரமா அவசரத்தனமா தப்பு பண்ணாதீங்க. ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கும் உன்னை அடுத்த கட்ட லெவலுக்கு கூட்டிட்டு போற மார்க்ஸ். ஓகேவா? சோ அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், இதெல்லாம் வந்து ஆல்ரெடி படிச்சு வச்சுட்டு இருப்பீங்க. சோ இனிமே நீங்க புதுசா எதையுமே படிக்க கூடாது. இன்னும் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல புதுசா படிச்சா போயிடும். ஓகேவா? புதுசா எதையுமே படிக்க கூடாது. அதாவது படிக்க தவறிய ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வேணா புதுசா படிக்கலாமே தவிர எல்லாத்தையுமே உட்காந்து திருப்பி புதுசா படிக்க கூடாது. இனிமே ரிவிஷனுக்கான நேரம் மட்டும்தான். அதாவது டெய்லியும் ரெண்டு மணி நேரம் சோசியல், ரெண்டு மணி நேரம் சயின்ஸ், ஒரு மணி நேரம் உளவியல், ஒரு மணி நேரம் தமிழ், இப்படி ஒதுக்கி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இனி இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு நாட்கள்ல இதுதான் உனக்கான நேரமா இருக்கணுமே தவிர, அதாவது ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் சோசியலுக்கு இருக்கணும், இதுக்கு மேல ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் சயின்ஸுக்கு, இருபத்தாறு மணி நேரம் உளவியல், இருபத்தாறு மணி நேரம் தமிழ், இது போதும் நீ பாஸ் ஆகிறதுக்கு. இந்த மாதிரி படிக்க ஆரம்பி. தேவையில்லாம ரிவிஷன் மட்டும் பண்ணு, புதுசா எதையுமே படிக்காத. சோ அடுத்தது உனக்கு சொல்லணும்னு நினைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ் தகுதி தேர்வு. நிறைய பேர் இந்த தமிழ் தகுதி தேர்வை நினைச்சு பயப்படுறது. சோ தமிழ் என்ன அவ்வளோ பெரிய கொடுமையான சப்ஜெக்டே கிடையாது. மேக்ஸ் ஏன் நீ எல்லாம் தட்டி தூக்கிட்டு வந்திருக்கிற? தமிழ் என்ன உனக்குலாம் வந்து ஜுஜுபி மாதிரி. ஏன்னா நம்மளுடைய தாய்மொழியாம் தமிழ் மொழி அதுவே தெரியலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இல்ல. அப்போ தமிழ் தகுதி தேர்வு வந்து எந்த அளவுக்கு முக்கியமா படிக்கணுமோ அந்த அளவுக்கு படிக்கணும். அதுக்குன்ட்டு ஆறாவதுல இருந்து பத்தாவது வரையும் அட்டை டு அட்டை படிச்சிட்டேன் சார், என்ன கேள்வினா கேளு, நான் நூத்துக்கு நூறு வாங்குறேன்னா இப்ப நூத்துக்கு நூறு மார்க் எடுத்து உனக்கு என்ன ஆக போகுது? உனக்கு மெடல் குத்த போறாங்களா? கண்டிப்பா கிடையாது. தமிழ் தகுதி தேர்வுல நூறு கேள்வி இருந்தா நீ எவ்வளவு எடுத்தா பாஸ்? நாற்பது எடுத்தா பாஸ். அந்த நாற்பது மார்க் தான் எடுக்கிறதுக்கு சில பேரால முடியல. அதுக்கு உட்காந்து நான் நூத்துக்கு நூறையுமே ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. சில பேர்லாம் இல்ல, ஏய் நான் போய் சும்மா சும்மா பாயிண்ட் பண்ணிட்டு வந்துருவேன், ஓஎம்ஆர் ஷேட் பண்ணிட்டு வந்துருவேன், நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கிற கதையே இல்லை. எதா இருந்தாலும் அன்னைக்கு தேதி உன்னுடைய நாளா இருந்தா மட்டும்தான் உனக்கு கை கொடுக்கும். சும்மா போயிட்டு நான் ஃப்ளூக்ல அடிச்சுட்டு வருவேன், நான் பாரு இது பண்ணிட்டு வருவேன், இந்த கதெல்லாம் வேணாம். இந்த நாற்பது மார்க்குக்கு நீ ரெடி ஆகணும். எனக்கு நூத்துக்கு நூறு வேணாம், நூத்துக்கு நாற்பது மார்க் போதும். அதுக்கு நீ ஏதாச்சும் ஏதாச்சும் மூணு ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப தரோவா இருக்கணும். அது சிக்ஸ்தா இருக்கலாம், டென்த்தா இருக்கலாம், நைன்த்தா இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு மூணு ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப தரோவா இருக்கணும். என்ன கேட்டீங்கன்னா நான் சிக்ஸ்த் நல்லா படிச்சுக்கோங்க, எயித்து நல்லா படிச்சுக்கோங்க, நைன்த் நல்லா படிச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா பெரிய ஸ்டாண்டர்ட்னு பார்க்கும்போது நைன்த் அண்ட் டென்த் இதுல இருந்து சில கேள்வி அதிகமான கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆறு ஏழு எட்டுல இருந்து நிறைய கேள்விகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ இது ஒரு ஐம்பது எடுத்துட்டு இதுல ஒரு ஐம்பது எடுக்கிறாங்கன்னா கூட நம்ம இதுல ஒரு ரெண்டு ஸ்டாண்டர்டும் இதுல ஒரு ஒரு ஸ்டாண்டர்டும் படிச்சாலே என்ன பண்ணலாம், நல்லா பண்ணலாம். சார் இதுலதான் ஐம்பது கேட்கறாங்களே, நைன்த் டென்த் ஃபுல்லா படிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சுன்னா நைன்த் டென்த்தும் சிலபஸ் வந்து வாஸ்ட், ரொம்ப பெருசா இருக்கும். அதெல்லாம் உன்னால கம்ப்ளீட் பண்ண முடியுமா இந்த குறுகிய டைம்ல அப்படின்றது ரொம்ப கஷ்டம் தான். அதனால ஆறாவது ரொம்ப சிம்பிள், எட்டாவது ரொம்ப சிம்பிள். இது ரெண்டு ஸ்டாண்டர்ட் சூஸ் பண்ணிக்கோ, இல்லைன்னா ஏழு எட்டை சூஸ் பண்ணிக்கோ. ஏதாச்சும் ரெண்டு ஸ்டாண்டர்ட் சின்ன பாடத்துல இருந்து பெரிய பாடத்துல இருந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் சூஸ் பண்ணிக்கோ. இப்படி நீ சூஸ் பண்ணி ஒரு மூணே ஸ்டாண்டர்டை மட்டும் தரோவா படிச்சு வச்சேன்னா கண்டிப்பா என்ன கிடைக்கும் உனக்கு? தமிழ்ல இருக்கக்கூடிய அந்த நாற்பது கேள்விகளை தைரியமா அட்டனும் பண்ணலாம். இல்லையா அதுல வரக்கூடிய கேள்விகளை அப்ரோச் பண்றதுக்காக உனக்கு என்ன கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ஸ் நீ படிச்சு வச்சுனா. சோ இந்த மாதிரி படி உன்னால கண்டிப்பா தமிழ் தகுதி தேர்வு என்ன பண்ண முடியும், எளிமையாவே கிளியர் பண்ண முடியும். சோ தமிழ் தகுதி தேர்வு உனக்கு ஒன் ஆஃப் the important. ஏன்னா அதை கிளியர் பண்ணாதாங்க காலையில எழுதுற பேப்பரையும் கரெக்ஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா அது கரெக்ஷன் கூட பண்ண மாட்டாங்க, பார்க்க கூட மாட்டாங்க. நீ எண்ப எழுபதுக்கு எழுபது மார்க்கே எடுத்திருந்தாலும். சோ தமிழ் தகுதி தேர்வு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். சோ மூணு ஸ்டாண்டர்டை ரெடியா படிச்சு வச்சுக்கோ. அது சிக்ஸ்த்து செவன்த் எயித்தா கூட இருக்கலாம், இல்லைன்னா சிக்ஸ்த்து செவன்த்து நைன்த்தா இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு மூணு ஸ்டாண்டர்ட் உனக்கு விருப்பம் எது ஈஸின்னு நினைக்கிறியோ மனசுல அதை மட்டும் படி. உன் மனசு சொல்றதை கேள்வி நீ வரும் இருபத்தி ஆறு நாட்கள்ல. ஸோ அதை கேட்டு அதன்படி நட. தேவையில்லாம புதுசா மட்டும் படிக்காத, புதுசா படிக்கிறதுனால ஒன்றும் மாறிட போறது இல்லை. ஸோ பழசையே படிச்சதே ரிவிஷன் பண்ண அது எந்த அளவுக்கு உன் மைண்ட்ல ஞாபகம் இருக்கோ அதுவே உன்னை வேலை வாங்கி தரத்துக்கு போதுமான தகவல்களாக இருக்கும். ஓகேவா? இதன் மனசுல வச்சுக்கிட்டு இந்த இருபத்தி ஆறு நாட்களை பயனுள்ள வகையில பயன்படுத்திக்கோ. எப்பவுமே பயந்துராது. ஓகேவா? நான் இப்போ உனக்கு கொடுக்குற இந்த ஒரு நம்பிக்கையான ஒரு சில வார்த்தைகள் கூட உன்னை பாஸ் பண்ண வைக்குமான்னு எனக்கு தெரியாது, ஆனா உன்னை அந்த கஷ்டத்தை எதிர்த்து போராட வைக்கும். ஒரு மழைக்கு நம்ம கொடை பிடிக்கிறோம், அந்த கொடை வந்து மழையில இருந்து நம்மளை நினையாம பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மழையை எதிர்த்து நிக்கிறதுக்கு. கொடை பிடிச்சாலும் சில இடத்துல நினையதான் செய்யுது. அப்ப நான் நினையாம பாதுகாத்துக்கல, மழையை நான் என்ன பண்றேன், எதிர்த்து நிக்கிறேன், அதுதான் எனக்கு கொடை. அந்த மாதிரி நான் உனக்கு கொடுத்த இந்த ஒரு நம்பிக்கையான சொல் அந்த எக்ஸாமை வந்து பயம் இல்லாம எதிர்த்து நிக்கிறதுக்காக மட்டுமே தானே தவிர உன்னை பாஸ் பண்ண வைக்கிறதுன்றது உன் கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு நீங்க நல்லபடியா படிச்சா கண்டிப்பா பாஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.